ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்மளோட mobile number சம்மந்தப்பட்ட ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷனை பார்க்கலாம். அது என்னென்னு முழுசாக தெரிஞ்சதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்மளோட ஆதார் கார்டை பயன்படுத்தி நம்ம எத்தனை simcard வாங்கியிருக்கோம், அது ஆக்டிவில் இருக்கா இன்ஆக்டிவில் இருக்கா, இது இல்லை நமக்கு தெரியாமல் யாராவது நம்ம ஆதார் கார்டை வச்சு ஏதாவது simcard வாங்கி பயன்படுத்துகிறாங்களா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு சூப்பரான வழி இருக்குது. அது என்னங்கிறத நான் அந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். இதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் செய்ய வேண்டியது உங்களோட குரோம் ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் sanchar saathi அப்படின்னு டைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் ப்ரௌஸ் பண்ணதும் அதில் சஞ்சார் சாதிங்கிறது ஃபஸ்ட்டே வரும். அதை கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு அதோட ஹோம் பேஜ் இப்படி தான் இருக்கும். டிபார்ட்மெண்ட் ஆஃப் telecommunication ங்கிற நேம் இருக்குது பாருங்கள். இது கவர்மெண்ட்டோட ஒரு வெப்சைட்டு தான். அதனால் நீங்கள் பயப்படாமல் இதில் நீங்கள் செக் பண்ணலாம். இதில் பாக்ஸில் ரைட் சைடில் ஒரு 4 கோடு தெரியுது பாருங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணதும் உங்களுக்கு சிட்டிசன் சென்ட்ரிக் சர்வீஸ் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு 3 ஆப்ஷன் காட்டும். Block your lost or stolen mobile handset அப்படின்னு இருக்கும். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட மொபைல் வந்து லாஸ்ட் ஆகிருந்தாலோ இல்லை திருடப்பட்டிருந்தாலோ அதை எப்படி ப்ளோக் பண்ணுறது அப்படிங்கிற செயல்முறை இதில் இருக்கும். ரெண்டாவது ஆப்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ஆதார் நம்பர் வச்சு எத்தனை மொபைல் கனெக்ஷன் வாங்கியிருக்கிறீங்க அப்படிங்கிறது இதில் இருக்கும். மூணாவதாக இருக்கிறது என்னென்னு பார்த்தோன்னா, know genuine of your mobile handset. உங்களோட மொபைல் ஹேண்ட்செட் ஒரிஜினலாக அப்படிங்கிறத நீங்கள் இது மூலமாக செக் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளோட ஆதாரை பயன்படுத்தி நம்ம எத்தனை மொபைல் கனெக்ஷன் வாங்கியிருக்கலாம் அப்படிங்கிறத இதில் ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கலாம். அதுக்கு நீங்கள் ரெண்டாவது ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகிருக்கும். அதை ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா கீழே உங்களுக்கு 10 டிஜிட் mobile number கேட்டிருப்பாங்க. அதில் உங்கள் ஆதாரில் வாங்கின ஏதாவது ஒரு மொபைல் நம்பரை அதில் என்ட்ரு பண்ணிக்கோங்க. முக்கியமான விஷயம், அந்த நம்பருக்கு ஓடிபி வர்ற மாதிரி இருக்கணும். ஃபஸ்ட்டு பாக்ஸில் உங்களோட 10 டிஜிட் மொபைல் நம்பரை என்ட்ரு பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு ரெண்டாவது பாக்ஸில் கேப்சா என்ட்ரு பண்ணி சொல்லியிருப்பாங்க. அதை எந்த ஒரு தப்பும் இல்லாமல் அந்த கேப்சாவை என்ட்ரு பண்ணிக்கோங்க. நீங்கள் வேலிடேட் கேப்சா கொடுத்ததும் உங்களுக்கு ஓடிபி சக்ஸஸ்ஃபுல்லாக சென்ட் பண்ணிட்டுதா அப்படின்னு ஒரு டிஸ்பிளே பாப்பப் ஆகும். அதை ஓகே கொடுத்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஓடிபி வந்திருக்கும். அதை அப்படியே காப்பி பண்ணி ஓடிபி அப்படிங்கிற பாக்ஸில் என்ட்ரு பண்ணிக்கோங்க. இப்போ ஓடிபி என்ட்ரு பண்ணதும் லாகின் கொடுத்துருங்க. இப்போ நீங்கள் லாகின் கொடுத்ததும் உங்கள் ஆதார் கார்டை பயன்படுத்தி உங்களோட நேமை பயன்படுத்தி எத்தனை mobile sim கார்டை நீங்கள் வாங்கியிருக்கிறீங்க அந்த நம்பர்லாம் இங்கே ஷோ ஆகும். இதெல்லாம் நீங்கள் பயன்படுத்துகிற நம்பர் தானா அப்படிங்கிறத நீங்கள் கரெக்டாக செக் பண்ணிக்கலாம். ஏன்னா அதில் ஃபஸ்ட்டு 4 நம்பரும் கடைசி 4 நம்பரும் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இதில் ஒரு வேளை இதில் நீங்கள் பயன்படுத்தாத ஏதாவது ஒரு நம்பர் இருந்ததுன்னா அதை Not my number அப்படின்னு சொல்லிவிட்டு நீங்கள் ரிப்போர்ட் பண்ணலாம். கரெக்டாக அதுக்கு நீங்கள் நம்பரை செலக்ட் பண்ணிவிட்டு not my நம்பருங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு ரிப்போர்ட் கொடுத்தீங்கன்னா அந்த நம்பர் ரிப்போர்ட் ஆகிடும். இந்த ப்ரொசீஜரை பயன்படுத்தி உங்கள் ஐடி ப்ரூஃபோட கனெக்ட் ஆகிருக்கிற தேவையில்லாத மொபைல் நம்பரை நீங்கள் ஈஸியாக நீக்கம் பண்ணிக்க முடியும்.
இந்த.
இந்த ஸ்டெப்பை பயன்படுத்தி உங்கள் நேமில் எத்தனை simcard வாங்கியிருக்கிறீங்க அப்படிங்கிறத நீங்கள் ஈஸியாக செக் பண்ணிக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துன்னு நினச்சிங்கன்னா வீடியோவுக்கு ஒரு லைக்கை கொடுத்துட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க.